ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ, இந்த ரெண்டு பாவகத்தில் எது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெற்றாலும் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாற்றங்களை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக யோக காலகட்டமாக அமைகிறது. அதனை அடுத்ததாக அடிக்கடி பயணங்கள். அது நீங்கள் அலைச்சல்னு எடுத்துக்கலாம், பயணம் எடுத்துக்கலாம், சிறுதூர பயணம்னு எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கிடுங்க. ஆனால் அடிக்கடி சற்று பயணங்களை மேற்கொண்டு கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டம். அப்பப்போ டிராவலிங், அடிக்கடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது அல்லது உத்தியோக நிமித்தமாக அடிக்கடி பயணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. உங்கள் சுய ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அடிக்கடி இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் நிச்சயமாக ஆகும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5-10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றமான மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் உண்மையிலேயே நல்ல ஏற்றமான மாதம் சில விஷயங்களுக்கு. அதில் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதம். மேசராசி அன்பர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? தாராளமாக தற்பொழுது வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போ உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகிறதான்னு பாருங்க. நடைபெற்றால் உறுதியாக வேலை வாய்ப்பு கிட்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இரண்டாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊர் மாற்றம், குடும்பமே மாற்றிக்கிறது. சரிங்களா? அந்த மாதிரியான ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ, இந்த ரெண்டு பாவகத்தில் எது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெற்றாலும் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாற்றங்களை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக யோக காலகட்டமாக அமைகிறது. அதனை அடுத்ததாக அடிக்கடிங்க, அடிக்கடி பயணங்கள். அது நீங்கள் அலைச்சல்னு எடுத்துக்கலாம், பயணம் எடுத்துக்கலாம், சிறுதூர பயணம்னு எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கிடுங்க. ஆனால் அடிக்கடி சற்று பயணங்களை மேற்கொண்டு கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டம். அப்பப்போ டிராவலிங், அடிக்கடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது அல்லது உத்தியோக நிமித்தமாக அடிக்கடி பயணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. உங்கள் சுய ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அடிக்கடி இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் நிச்சயமாக ஆகும். இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அது அலைச்சலாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, கொஞ்சம் மாற்றங்களும் பயணங்களும் அதிக அளவில் இருக்கிற ஒரு மாதம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு மிகுந்து காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது முக்கியமான ஒரு விஷயமாக இந்த சொத்துக்கள் விற்கிறது மட்டும் இல்லை, சொத்துக்களை வாங்குறது. ஒரு இடத்துல இருக்கிற சொத்தை விற்றுட்டு இன்னொரு இடத்துல சொத்து வாங்குறது, இல்லை காலி இடம் வாங்கி போடுறது, இல்லை ஒரு பொருள் வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு பொருட்சேர்க்கையையோ அல்லது சொத்து சேர்க்கையையோ இந்த மாதம் கிரகநிலைகள் குறிப்பிடுகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்க சுய ஜாதகப்படியும் 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடைபெற்றாலும் அன்பர்களே உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொத்து சேர்க்கையை தரும் அல்லது ஒரு சிலருக்கு ஏதேனும் பொருட்சேர்க்கையை தரும். அதுல மாற்றமே கிடையாது. இப்ப தசாபுக்தி நடக்கலைங்க, கிடைக்காது, விட்டுருங்க, என்ன இருக்கும் வாங்கணும்னு அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப கோச்சாரம் என்ன சொல்லுது, மாசப்பலன் என்ன வருதுங்கிறது சொல்லுது. தசாபுக்தி நடந்தாதான் அது கைக்கு கிடைக்குங்கிறது உண்மை. சரிங்களா? அது அமைப்பு. ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது வட்டிக்கு கூட கடன் கேட்டிருக்கீங்க, இன்னும் அது கிடைக்கல, கிடைக்குமான்னு தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து கடன்களை பெற்று தருகிற காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கடன்களை பெற்று தருகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து விளங்குகிறது அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த தசாபுக்திக்கு நம்ம வந்துடணும். ஏன்னா தசாபுக்தி அமைப்பு இல்லாமல் எதுவும் கிடையாது. அப்போ 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடைபெறுகிறது என்றால் உறுதியாக அந்த கடன் அமைப்புகள் கிட்டும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக இந்த புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்காக யாரேனும் மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த காலகட்டம் சின்ன சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகளை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு முறை குலதெய்வத்தை நல்லா மனதார வழிபாடு செஞ்சுட்டு மருத்துவம் பாருங்க, குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. அதேபோல் உங்களுக்கு இந்த வயதுக்கு மூத்த அல்லது வயது முதிர்ந்த அல்லது உங்கள் தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகளோடு பார்த்தீங்கன்னா தகப்பனாருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதாவது மேசராசிக்காரர்களுக்கு தங்கள் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அல்லது பிள்ளைகளின் உடல்நிலை தொந்தரவால், சின்ன சின்ன பிள்ளையா இருக்காங்கன்னா உடல்நிலை தொந்தரவால் நீங்க கொஞ்சம் மனசங்கடப்படுறது மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக மொத்தத்தில் பிள்ளைகளால் பிரச்சனை அல்லது சங்கடம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம் இந்த மாதம். சரி, இப்போ எல்லாருக்கும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. 4ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோடைய தசை நடக்கின்றது என்றாலோ உறுதியாக இந்த காலகட்டம் பிள்ளைகள் சார்ந்து ஒரு டிஸ்டர்பன்ஸையோ மன நெருக்கடியையோ ஏற்படுத்தும். அப்போ தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்று சொல்லி அவர்கள் மீது பெரும் கருத்து வேறுபாடுகளோடு இருக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது, பெற்றவங்களுக்கு. இது மேசராசி நேயர்களுக்கான இது ஒரு முக்கிய அமைப்பு. அதே போல் திருமணம் சார்ந்த முயற்சிகளை இந்த மாதம் கோச்சாரம் பாவக ரீதியாக எதுவும் இயக்கலைங்க. நீங்கள் உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி தசாபுக்தி நல்லபடியாக நடந்ததுன்னா திருமணம் சார்ந்த அமைப்புகள் கைகூடி வரும். அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து கிடையாது. ஓவராலாக இந்த காலகட்டம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளில் தான் அமைகிறது. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு என்னென்னா, இந்த கடனை ஏற்படுத்தி சொத்து வாங்குறது, இல்லை தொழில் பண்ணுற முதலீடு பண்ணுறேன்னு கொஞ்சம் பெருசாக கடன் வாங்கிடுறது, அந்த மாதிரி பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் அகலக்கால் வச்சு சிக்கிக்காமல் இருந்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் இன்னும் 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 மேன்மையை தருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.